அனைவருக்கும் வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கெத்தல்ரேவ் கிராமத்தில் உள்ள தொண்டாமுத்தூர், வண்ணாம்பாடி, வண்ணாபட்டி, பொன்னக்காளிபாளையம் பகுதியில, பொன்னாங்காளிபாளையம் பகுதிகளில் தொடர்ந்து தண்ணி பிரச்சனை ஓராண்டு காலமா நீடித்து கொண்டே இருக்கிறது. பல முறை மனு கொடுத்தும், வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல கொடுத்தும், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தும் இதுவரைக்கும் முறையான தீர்வு கிடைக்கல. அந்த தீர்வு கிடைக்கணுங்கிற அடிப்படையில 3 ஊரை சேர்ந்த பொதுமக்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களும் இன்னைக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல நாங்க மனு கொடுக்கலான்னு வந்தோம். மனு கொடுக்கலான்னு வரும்போது உள்ள வர்றதுக்கு அனுமதிக்காம கேட்ட பூட்டி வச்சுட்டாங்க. இது வந்து வன்மையா வன்மையா கண்டிக்கத்தக்க ஒரு செயல். ஏன்னா அரசு ஊழியர்கள் என்பது பொதுமக்களுடைய சேவகர் என்பதுதான் சொல்லப்படுது. பொதுமக்களுடைய சேவகர்னு சொல்றாங்க அரசு ஊழியர். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சின்ன அலுவலகமா இருந்தா கூட உள்ள விட முடியாதுன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்குது. ஒரு ஏக்கரா கணக்குல கட்டி வச்சிருக்கிற ஒரு அலுவலகத்துக்குள்ள உள்ளே விடாம வந்து மனு வாங்குறாரு, மனு வாங்குறேன்னு சொல்லிட்டு வர்றாரு. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. வெயில நாங்க ஓரமா நின்னுக்கிறோம், ஒரு 5 பேர் மட்டும் உள்ள வர்றேன்னு சொல்லும் போதும் கூட காவல்துறை அனுமதி மறுக்குது. ஏன் இந்த மாதிரி மறுக்கிறாங்கன்னு தெரியல. நாங்க ஒண்ணும் வேற எந்த போராட்டத்துக்கு முற்றுகையிடுவதற்கோ வேற ஏதாவது ஒரு தகராறுக்கோ வரல. எங்களுக்கு நியாயப்படி தண்ணி இல்ல, தண்ணி வேணும்னு கேட்கறதுக்கு வந்த ஒரு பொதுமக்களை இவ்வளவு தூரம் அலக்களிக்கிறது வந்து அபாண்டமான மீறல், மக்கள் விரோத செயல் இது. மக்களுக்காக பணியாற்றக்கூடிய அரசாங்கம், அரசு ஊழியர்கள் மக்கள் விரோத செயலில் ஈடுபடுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அது இப்ப வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திட்ட நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பின்னால அவங்க வந்து தண்ணி வர்றதா உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. கேட்டா எங்க கையில் ஒண்ணும் இல்ல, அது மேல இருந்து தண்ணி வரல அப்படின்னு பல்வேறு காரணங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களா வந்து அது கொடுக்கறதுக்கு என்ன தீர்வுங்கிறத மென்னு முழுங்கிதான் சொல்றாங்க. இந்த நிலை நீடிச்சிட்டு இருக்குது. இதை உடனடியா தமிழக அரசனுடைய கவனத்துக்கு போய் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி இந்த கெத்தல்ரேவ் கிராமத்துல வாழ்ற மக்களுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கான ஏற்பாட்டையும் செய்யணும். அதே போல 100 நாள் வேலையில வந்து சரியான குளறுபடி தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கும் கேட்டாலும் பல நாட்கள் வேலை கொடுக்காம சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்குது. அதையும் கேட்டோம், அது உடனே கொடுக்கறதாக சொல்லப்படுதே தவிர கொடுக்கிற பாட்டை காணோம். அதே மாதிரி அங்க வந்து பைக் கனெக்ஷன் போடுறதுக்கு ரசீதை கொடுக்காம பணம் வாங்குறதா பொதுமக்கள் சொல்றாங்க. அதையும் உடனடியாக விசாரணை நடத்தி உண்மையை கண்டறிய வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.